Aanmeegam Parikaram channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவு வந்து ஸ்ரீவித்யா எனக்கு கொடுத்த கொஸ்டின். அவள் ஜென்ரலாக ஒரு கொஸ்டின் கொடுக்கும்போது அதை டவுட்டாகவே கேட்பா, இதை எப்படி மேம் இப்படி சொல்கிறாங்களே எப்படி அப்படின்னு சொல்லி கேட்பா. ஸோ இன்றைக்கி என்கிட்ட கேட்டா, இந்த தரித்திரம்னா என்ன, அது இருக்குன்னுங்கிறது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும், அது போகிறதுக்கு என்ன பண்ணணும், இதுதான் அவளுடைய கொஸ்டின். கொஸ்டின் அப்படிங்கிறத விட அவளுக்கு ஒரு டவுட்டும் கூட. அப்போ நான் முதல்ல அவள்கிட்ட சொன்னேன், ஒரு தரித்திரம் அப்படிங்கிறது வந்து அவங்கள பார்க்கும்போதே தெரியும். ஜென்ரலி வந்து இப்போ கஷ்டம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வரும். ஏன் சிவபெருமானே பிச்சை எடுக்கிற நிலமை சிவபெருமானுக்கே வந்தது. மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியை விட்டுட்டு அவர் பூலோகத்துக்கு வந்து தேடி திண்டாடி அவரும் ரொம்ப கஷ்டப்பட்டு கடனை வாங்கி பத்மாவதி தாயாரை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. ஸோ கஷ்டங்கிறது மனுஷனுக்கு மட்டும் இல்லை, தெய்வங்களுக்கும் இருக்கிறது தான். அரசனாக இருந்த ராமபிரான் ஒன்றுமே இல்லாமல் மர உரியை தரிச்சுண்டு 14 வருஷம் காட்டில் உட்காந்து அந்த பழத்தை சாப்பிட்டுண்டு அவர் வாழ்க்கையை நடத்தினார். கிருஷ்ண பரமாத்மா அப்படி. ஸோ நம்ம இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு அரசனாக இருந்தது. ஏன் நளனுடைய கதை எடுத்துக்கோங்க, அதே மாதிரி ஹரிச்சந்திரனுடைய கதையை எடுத்துக்கோங்க. ஸோ ஒரு கஷ்ட காலம் அப்படின்னு வர்றதை தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு தரித்திரம் அப்படின்னு சொல்கிறோம். இது ஒரு காலகட்டத்தில் நம்மளை சோதிக்கிறதுக்காக கடவுள் கொடுக்குற ஒரு பீரியட். சரி, அந்த காலகட்டத்தில் நீ தெய்வத்தை நினைக்கிறியா, உன்னுடைய வழிமுறைகளில் நீ ஏதாவது தப்பாக நடந்துக்கிறியா, உன்னுடைய மொராலிட்டி வந்து மாறுதா, உன் லைஃப் டிசிப்ளினில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா, ஸோ நீ எப்படி உன் வாழ்க்கையை நடத்தி கொள்கிற ஒரு கஷ்ட காலத்தில் அப்படிங்கிறதுக்கு தான் நமக்கு கஷ்டம் அப்படிங்கிறது வருது. ஸோ இந்த கஷ்ட காலத்தில் நம்ம எப்படி அதை எதிர்கொள்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய கருத்து ஒரு மனிதனினுடைய மனது தான். நீங்கள் யாரை வேணாலும் எடுத்துக்கோங்களேன், கஷ்டங்கிறது வராமையே இருக்காது. உன்னுடைய மனசு எப்படியோ உன் வாழ்க்கை எப்படி. அதனால தான் மனம் போல் வாழ்வு அப்படின்னு சொல்கிறது. எனக்கு வந்து ஒரு சித்தர் வந்து பழக்கம். அவர் வந்து பாம்பாட்டி சித்தர். சாமி வந்து இங்கே மதுரவாயிலில் இருந்தார். ஸோ அப்போ வந்து என்னை ஒருத்தர் கூட்டிகிட்டு போனார். கூட்டிகிட்டு போகும்போது இப்போல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எம்பி நவநீத கிருஷ்ணன்னு அதிமுகவில் இருந்தார். சசிகலா அம்மாக்கெலாம் அவர் தான் வக்கீலாக இருந்தார். ஸோ அவரும் அப்போ அவர் எங்கள் ஃப்ளாட்டில் தான் அவர் கொடுத்துனா இருந்தார். அப்போ என்கிட்ட சொல்லுவார், அம்மா எனக்கு இந்த ஃப்ளாட்டுக்கு ஒரு 5000 ரூபா என்னால் வாடகை கொடுக்க முடியலம்மான்னு. 5000 ருபீஸுங்க அன்றைக்கி அந்த ரெண்ட்டு அவரால் கொடுக்க முடியல. இன்றைக்கி கோடிக்கணக்கில் அவர் வந்து சொத்து வச்சுருக்காரு. நான் நினப்பேன், என்னது விவசாயம் பண்ணுறேங்கிறாரு, 5000 ரூபாய் இந்த ஃப்ளாட்டுக்கு கூட, என்னோடய ஃப்ளாட்டு ஓன் ஃப்ளாட்டு அவர் வாடகைக்கு இருந்தார். அப்போ நாங்கள் ரெண்டு பேருமே அந்த மதுரவாயிலில் இருக்கிற அந்த சாமியை பார்க்குறதுக்காக போவோம். ஆவடியிலையும் இங்கே இருந்தார், எனக்கு நினைவு இல்லை. போவோம். அந்த சங்கரன் கோவிலில் அந்த பாம்பாட்டி சித்தருடைய சமாதி இருக்குது.
அப்போ சாமி வந்து என்கிட்ட சொல்லுவார். அப்போ அவர் என்கிட்ட சொன்னார், நீ ஜோசியத்தில் நல்லா வருவ அப்படின்னு சொன்னார். அப்போ எனக்கு இது மாதிரி நான் சொல்கிறது 2004 2005 அந்த காலகட்டத்தில் நான் ஜோசியெல்லாம் நான் பார்ப்பேன், இல்லை இதை படித்து நான் வருவேன்லாம் அன்றைக்கி எனக்கு கொஞ்சம் கூட ஐடியாவும் கிடையாது. பட் அப்போவுமே சாமி கூட ஜோசியக்காரம்மா இங்கே வா அப்படின்னு சொல்லுவார். என்ன நான் சிரிப்பேன். அப்போ அவர் சொல்லுவார், நீ பெரிய ஆளாக வருவ பாரு அப்படின்ட்டு. அப்போ இவரும் இருப்பார், நவநீத கிருஷ்ணன் சாரும் இருப்பார், என்னை கூட்டு போனவங்க ஒரு தெரிஞ்சவங்க அவங்களும் இருப்பாங்க. ஸோ அப்போ அவர் வந்து அவரோட இதில் எல்லாம் போட்டிருப்பார், மனம் போல் வாழ்வு அப்படின்னு சொல்லுவார். இப்போ சாமி வந்து சொல்லுவார், ஒரு பணம் அப்படிங்கிறது வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நிர்ணயமே பண்ணாது. உனக்கு ஒரு நேரம் இருக்கும், ஒரு நேரம் இருக்காது. ஸோ இல்லை, நம்மக்கிட்ட அந்த பணம் இல்லை அப்படிங்கிற காலகட்டத்தில் நம்ம இல்லைன்னே நமக்கு சொல்லக்கூடாது. அப்பமும் நம்ம மனதில் இது ஒரு காலம் கடந்து போகும், நான் எப்படியாவது கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்துடுவேன். அந்த அதாவது பணம் இல்லை அப்படிங்கும் பொழுது அதனுடைய அந்த வறுமை, அந்த கஷ்டம், அது எல்லாமே முகத்தில் தெரியும். ஒரு மனிதனுக்கு வந்து வறுமை, இளமையில் வறுமை தான் ரொம்ப கொடியதுன்னு ஔவையார் சொன்னது மாதிரி ஒரு வறுமை அப்படிங்கிறது முகத்திலேயே அந்த வாட்டம் வந்து தெரியும். பட் அந்த வறுமையிலேயும் நம்ம வந்து இறைவனை பிடிச்சு கொண்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதுலேருந்து நம்ம மீண்டு வெளியில் வந்துடலாம். நம்பிக்கை தாங்க. ஒரு தரித்திரம்னா பணம் இல்லாமல் இருக்கிறது தான். ஸோ பணம் இருந்தால் உனக்கு பணம் இருக்கிறவன் எல்லாருமே அதை ரொம்ப சந்தோஷமாக அனுபவிக்கிறாங்க அப்படிங்கிறதும் இல்லை, அவரவருடைய தலையெழுத்து. பட் ஒரு வறுமையில் இருக்கும் பொழுது நம்ம அந்த வறுமையிலிருந்து வெளியில் வர்றதுக்கு முதல்ல தன்னம்பிக்கை ரொம்ப முக்கியம். ரெண்டாவது தெய்வ நம்பிக்கை ரொம்ப முக்கியம். மூன்றாவது இது ஒரு சின்ன காலம்தான், இது கடந்து போகும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த காலத்தையெல்லாம் நானும் கடந்து வந்திருக்கேன், நானும் வறுமையை பார்த்துருக்கேன். அந்த காலகட்டத்தில் கூட அந்த வறுமையில் அந்த முகத்தில் இருக்கிற வாட்டம் கண்டிப்பாக அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடிய விஷயம் முகத்தில் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால் நம்ம அந்த அந்த வறுமை காலத்தில் நம்ம எப்படி கடந்து வருவோம் அப்படின்னா, இறை நம்பிக்கை, நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்கள் விடாத நம்ம வந்து நீங்கள் மகாலட்சுமி ஸ்லோகமாக இருக்கட்டும், இல்லை உங்கள் குலதெய்வ பிரார்த்தனையாக இருக்கட்டும், இதை விடாத நம்ம சொன்னோம்னா அந்த தரித்திர நிலைமையிலிருந்து கடவுள் நம்மளை வெளியில் கொண்டுட்டு வருவார். கண்டிப்பாக ஒரு நல்ல பெரிய நிலைமையை நம்ம வந்து அடையலாம். இதற்கு குலதெய்வ அனுகிரகம் இல்லாமல் எதுவுமே நடக்காது. அதனால் உங்களுக்கு ஒரு வறுமை இருக்குது, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், எனக்கு 10 பைசா கூட என்னால் பெரட்ட முடியலன்னா உங்கள் குலதெய்வத்தை போய் பிடிச்சிக்கோங்க. குலதெய்வத்துக்கு வந்து நீங்கள் செலவே பண்ண வேண்டாம். கோவிலுக்கு போங்க, கோவிலை சுற்று சுற்றுன்னு சுற்றுங்க. அந்த தெய்வத்திற்கு உகந்த நாளான அன்றைய நாளில் உபவாசம் இருங்க. கண்டிப்பாக ஒரு நல்வழி என்பது நமக்கு கிடைக்கும். மனிதனுடைய வாழ்க்கையே நம்பிக்கையில் தான் இருக்குது. அந்த நம்பிக்கையில் இறை நம்பிக்கை நமக்கு அதிகமாக இருக்க வேண்டும். தன்னம்பிக்கை நிறையா இருக்கணும். கண்டிப்பாக அந்த காலகட்டத்திலேருந்து நம்ம வெளியில் வரலாம். ஒரு தரித்திரம் நமக்கு இருக்குது அப்படின்னாலே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் அடகு வைப்பதோ இல்லை ஒரு தங்கம் கூட இருக்காது, மொத்தத்தையும் விற்கிறது. ஸோ அவங்களுக்கு வந்து உடுத்த உடை, உண்ண உணவு, நம்ம வந்து போட்டுக்கக்கூடிய அணிகலன்கள், இது எதுவுமே இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலைமை தான். ஸோ எல்லாமே விற்று எல்லாமே போய் ஒன்றும் இல்லாத நிலைமை வரும்பொழுது தான் மனிதனுக்கு ஐயோ நாளைக்கு என்ன அப்படிங்கிற ஒரு பயம் வரும் இல்லையா? அந்த இது ஒரு காலகட்டத்தில் எல்லாருக்குமே அந்த காலகட்டங்கள் எல்லாம் வந்திருக்கு. பட் யாரும் அதை வெளியில் சொல்லிக்கிறது இல்லை. ஏதோ கஷ்ட காலங்களில் எல்லாருமே வந்திருக்காங்க. அதனால் ஒரு வறுமை ஏற்படும் பொழுது ஒரு தரித்திர காலத்தில் இறை நம்பிக்கையை விடவே விடாதீங்க. அண்டு எனக்கு பர்சனலாக நான் அனுபவித்த காலகட்டத்தில் நான் சொல்லணுன்னா ஏழுமலையான் தான். இன்றைக்கும் நான் சொல்கிறேன், கண் கண்ட தெய்வம். நான் நடந்திருக்கேங்க நிறையா, திருப்பதி மலை நடந்து போவேன் சுவாமியை. இப்போ எனக்கு டைம் இல்லை சுவாமி, ஆனால் எனக்கு நிறையா நீ பிஸியாக இரு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காரு. பட் நான் கஷ்டப்பட்ட காலத்தில் ஸ்ரீபெரும்புத்தூரில் இருக்கக்கூடிய ராமானுஜர் உடையவர் என்னை அப்படி காப்பாற்றினார். ஓடியிருக்கேன் நான் அந்த உடையவர் கோவிலுக்கு. ஒரு ஒரு திருவாதிரையும் விடாத நான் போவேன். அதே போல் ஏழுமலையான், இந்த ரெண்டு பேரும் தான் அஃப்கோர்ஸ் என்னுடைய குருநாதர். அவரை சொல்லாமல் நான் இருக்கவே மாட்டேன். அதனால் உங்களுக்கு வறுமை காலத்தில் குலதெய்வத்தை மறக்காதீங்க, உங்களுடைய குருவை மறக்காதீங்க. எனக்கு ஸ்ரீபெரும்புத்தூர் உடையவரும் ஏழுமலையானும் கை கொடுத்தாங்க. அது மாதிரி உங்களுக்கும் உங்களுக்கு இஷ்ட தெய்வங்கள் இருக்கும், அவங்கள பிடிச்சுக்கோங்க. இதெல்லாம் ஒரு காலகட்டத்தில் நமக்கு கடந்து போகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நம்ம இதெல்லாம் செய்யும் பொழுது ஏதாவது ஒரு காலத்தில் நம்ம முன்னுக்கு வந்துடலாம். என்ன நேயர்களே, இந்த பதிவு எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் அஃப்கோர்ஸ் என்னுடைய பர்சனல் லைஃப்பில் இருந்த சில சம்பவங்களை உங்களோட பகிர்ந்துன்றதில் எனக்கும் சந்தோஷம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.